ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பத்தையே நமக ராமபத்ரன் என்றும் ராமச்சந்திரன் என்றும் அழைக்கப்படும் ராமனை ரகுகுலத்தின் தலைவனை உலகிற்கே நாதனை சீத்தையின் பத்தியை போற்றி வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் என்ன குழந்தைங்களா போன பகுதியில் ராமலக்ஷ்மணர்கள் சபரியை சந்திச்சப்புறம் தொடர்ந்து ருஷ்யமுக பர்வதத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சதோட ஆரண்ய காண்டம் முடிஞ்சத பார்த்தோம் இப்போ நாம் வால்மீகி ராமாயணத்தோட கிஷ்கிந்தா காண்டத்துக்குள்ள நுழையிறோம் கிஷ்கிந்தைங்கிறது வானரர்களோட ராஜாவான வாலியோட நகரம் வாலியும் அவன் தம்பி சுக்ரீவனும் இந்திரனோட பசங்க அண்ணனான வாலிக்கும் தம்பியான சுக்ரீவனுக்கும் ஒரு பெரிய சண்டை வந்துட்டதுல சுக்ரீவன் அண்ணன் வாலிக்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்து இந்த ருஷ்யமுக பர்வதத்துல வந்து தங்கி தங்கியிருக்கான்னு நாம முன்னாடியே சொன்னோம் ஞாபகம் இருக்குல்ல அந்த சுக்ரீவனோட மந்திரியா இருக்கிற வானரர் தான் வாயு புத்திரனான ஹனுமார் அவரும் வேற மூணு வானரர்களும் சுக்ரீவனுக்கு துணையா அவங்க கூடவே அந்த மலையில வந்து தங்கியிருக்காங்க ராமலக்ஷ்மணர்கள் பம்பா ஏரிக்கரை வழியா நடந்து வரும்போது அந்த வனப்பகுதி முழுசுமே கொள்ள அழகா இருக்கு அதையெல்லாம் பார்க்குறப்போ ராமருக்கு சீதையோட நினப்பு ரொம்பவே வந்து அவர் மனசு வேதனைப்பட ஆரம்பிச்சுது ஒவ்வொரு பூ மரம் பூஞ்செடி தாமரை பூத்த தடாகம் இதெல்லாம் பாக்க பாக்க அவரோட மனசு சீதைய பிரிஞ்ச துக்கத்துனால வலிச்சுது அவர் லக்ஷ்மணன் கிட்ட தன்னோட மனவேதனையை சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே வந்தார் லக்ஷ்மணன் அவரை சமாதானப்படுத்துற விதத்துல ஆறுதலா பேசி நாம எப்படியோ சீதைய தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ராமருக்கு உற்சாகம் தரான் ராமரும் தான் மனசை தேத்திக்கிட்டு எப்படி சுக்ரீவனை தேடி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டே நடக்கிறாரு சுக்ரீவனுக்கோ மனசு பூரா எப்பவும் பயம்தான் எப்போ வாலி தான் இந்த மலையில ஒழிஞ்சுக்கிட்டு இருக்கிறத கண்டுபிடிச்சிடுவானோ வீரர்கள் யாரையாவது அனுப்பிச்சு தன்னை கொல்ல ஏற்பாடு பண்ணிடுவானோன்னு ஒரே பயம் அப்போ அவன் கண்ணுல ராமரும் லக்ஷ்மணரும் கையில் வில்லம்போட மலைக்கிட்ட வந்துட்டு இருக்கிறது பட்டுச்சு அவ்வளோதான் பயத்துல அவன் ஒரு பாறையிலிருந்து இன்னொரு பாறைக்கு ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்குன்னு தாவி தாவி ஓட ஆரம்பிச்சான் அவன் பின்னாடி அவனுக்கு பாதுகாப்பா கூட இருந்த மத்த வானரங்களும் ஓட ஆரம்பிச்சுதுங்க ஒரு வழியா சுக்ரீவன் கொஞ்சம் பதட்டம் தணிஞ்சு ஒரு மரக்கிளையில உட்கார்ந்தப்போ நல்ல புத்திசாலியும் நிதானம் கொண்டவருமான ஹனுமார் சுக்ரீவா என்ன இது எதுக்கு இப்படி பயந்து ஓடுற உன்னோட பலமும் சாமர்த்தியமும் எல்லாம் எங்க போச்சு இந்த மலை நமக்கு ரொம்பவே பாதுகாப்பானது இங்க வாலி வரமாட்டான் எதுக்கு இப்படி உனக்கு குரங்கு புத்தி தலையெடுத்து இங்கேயும் அங்கேயுமா பயந்து நடுங்கிக்கிட்டு ஓடணும் அப்படின்னு உரிமையோட சொல்லி சுக்ரீவனை கண்டிக்கிறார் சுக்ரீவன் இல்ல ஹனுமான் அந்த ரெண்டு பேரையும் பார்த்த இல்ல என்ன ஒரு ஒளி என்ன ஒரு கம்பீரம் கையில ஆயுதங்கள் வேற வாலி தான் என்ன கொல்ல இப்படி ரெண்டு பேரை அனுப்பிச்சிருக்காங்கன்னு நினைச்சு பயந்துட்டேன் சரி நீ ஒன்னு செய் உன் குரங்கு ரூபத்தை கொஞ்சம் மாத்திக்கிட்டு கிட்ட போய் அவங்க யாரு என்னன்னு விசாரி அவங்க கிட்ட மரியாதையா பேசி எந்த நோக்கத்தோட இந்த காட்டு பகுதிக்கு தனியா வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு வா அப்படின்னு சொன்னான் ஹனுமாரும் உடனே தன்னோட தோற்றத்தை ஒரு பிக்ஷு மாதிரி மாத்திக்கிட்டு ராமலக்ஷ்மணர்களை சந்திக்க போனார் பிக்ஷுனா யாருன்னு கேக்குறீங்களா குழந்தைங்களா பிக்ஷுனா தான் சாப்பாட்டை யார்கிட்டயாவது பிக்ஷை எடுத்து சாப்பிட்டு ஊர் ஊரா சுத்துற ஒரு சந்நியாசி ஹனுமார் ராமலட்சுமணர்கள் கிட்ட போய் ரொம்ப பணிவா வணங்கினார் அப்புறம் ரொம்ப இனிமையான குரல்ல அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சாரு சுவாமி உங்களை பார்த்தா ராஜ ரிஷிகள் மாதிரி இருக்கே சாதாரணமான மர உரி ஆடை அணிஞ்சிருந்தாலும் உங்ககிட்ட ஒரு தனி தேஜஸ் தெரியுதே கொடிய மிருகங்கள் இருக்கிற இந்த காட்டில் தனியாக இப்படி இருக்கீங்களே பார்க்க ரிஷிகள் மாதிரி இருந்தாலும் உங்க தோள்கள் அகலமா இருக்கு நல்ல பலசாலிகள்னு தெரியுது கையில் இருக்கிற வாள்களும் தோளில் இருக்கிற கூறான அம்புகளும் பள பழனு ஜொலிக்குது ஒருவேளை நீங்கள் தேவலோகத்து தேவர்களா ஆனால் பார்த்தா மனுஷங்க மாதிரியும் இருக்கீங்க உங்க பார்வையும் நடையும் சிங்கம் மாதிரி இருக்கு ஆனாலும் உங்ககிட்ட ஏதோ ஒரு சோகமும் இருக்கிற மாதிரி இருக்கே நீங்க யார் அப்படின்னு சொன்ன அனுமார் தொடர்ந்து என்ன நீங்க ஒன்றும் பேசவே இல்லையே ஓ சரி சரி நான் யாருன்னு சொல்லவே இல்லையே என் பேர் ஹனுமான் இந்த மலையில என் எஜமானர் சுக்ரீவன்கிற வானரர் தங்கியிருக்கார் கிஷ்கிந்தை நாட்டு அரசரான அவரோட அண்ணன் வாலி அவரை தன் நாட்டை விட்டு துரத்துட்டதுனால இந்த மலையில் வந்து தங்கியிருக்கார் அவர் ரொம்பவே நல்லவர் உங்களோட நட்பு அவருக்கு கிடைச்சா சந்தோஷப்படுவார் நான் சுக்ரீவனோட மந்திரி வாயு புத்திரன் ஹனுமான் நானும் வானரந்தான் ஆனா நினைச்ச உருவத்தை எடுத்துக்க என்னால முடியும் அப்படின்னு ரொம்ப அழகா மரியாதையோட நிதானமா பேசி முடிச்சாரு ஹனுமார் ஹனுமார் பேசின விதம் ராமருக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு அவர் தன் தம்பிகிட்ட லக்ஷ்மணா இந்த ஹனுமார் சுக்ரீவனோட மந்திரியான் எவ்வளோ அழகா பேசினார் கவனிச்சியா நீயும் இவர்கிட்ட பேசி நம்மளை பத்தி சொல்லு அழடா என்ன தெளிவான நிதானமான ஒரு பேச்சு ரிக் யஜூர் சாமவேதங்களை படித்த ஒருத்தரால தான் இப்படி இலக்கண சுத்தமா அழகா பேச முடியும் இவர் முக அமைப்பிலையும் பேசும்போது இருந்த முக பாவத்திலையும் எந்த ஒரு குத்தமும் காண முடியல இந்த மாதிரி ஒரு மந்திரி கிடைக்க சுக்ரீவன் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னாரு லக்ஷ்மணன் ஹனுமாரை பார்த்து ஐயா இவர் அயோத்தி மன்னர் தசரதரோட மகன் ராமர் நான் அவரோட தம்பி லக்ஷ்மணன் நாங்க ரெண்டு பேரும் சுக்ரீவனை சந்திக்கத்தான் இருக்கோம் இப்போ உங்களை சந்திச்சது ரொம்பவே நல்லதா போச்சு அப்படின்னாரு ஹனுமாருக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு அவர் ராமர பார்த்து நீங்க இங்க என்ன காரியமா வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்டார் ராமர் நீ சொல்லுன்னு லக்ஷ்மணனை பார்த்து தலையசைக்க லக்ஷ்மணன் ராமர் அயோத்தி அரியாசனத்தை தொடர்ந்து காட்டுக்கு வந்தது காட்டில் வாழ்ந்தது ராமரோட மனைவி சீத்தையர் ராட்சசன் ராவணன் கடத்திக்கிட்டு போனதுன்னு எல்லாத்தையும் சுருக்கமா சொல்லி தொடர்ந்து கபந்தன்கிற ராட்சஸனை கொன்னு அவனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்தார் ராமர் அவன்தான் தேவலோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி ராமர்கிட்ட நீங்க எப்படியாவது சுக்ரீவனை சந்திச்சு அவன்கிட்ட நட்பாகி அவனோட சகாயத்தை தேடிக்கணும் அவன் உதவி கிடைச்சா மட்டும்தான் உங்களால் சீதையை கண்டுபிடிச்சு அந்த ராவணன் கிட்ட இருந்து அவளை மீட்டுக்கிட்டு வர முடியும்னு சொல்லிட்டு போனான் அதனால தன் நாட்டையும் செல்வத்தையும் அதிகாரத்தையும் எல்லாம் தியாகம் பண்ணிட்டு காட்டுக்கு வந்திருக்கிற ராமர் இப்போ உங்க சுக்ரீவனை தன்னோட தலைவனா ஏத்துக்க தயாரா இருக்கார் மகா தர்மவானும் மூணு உலகங்களுக்கும் பாதுகாவலனாவும் எல்லாருக்கும் சரணம் தரவராகவும் இருக்கிற ராமர் இப்போது உங்க சுக்ரீவனோட நிழல நாடி வந்திருக்கார் அப்படின்னு சொல்லும்போதே லக்ஷ்மணனுக்கு இருந்து கண்ணீர் வடிஞ்சுது இத கேட்ட ஹனுமார் உங்கள மாதிரி புத்திமான்களையும் அடக்கமும் நிதானமும் கொண்டவங்களோட நட்பு கிடைக்கிறதுங்கிறது சுக்ரீவனுக்கு பெரிய பாக்யம் அவரே தன்னோட நாட்டை இழந்து அண்ணன் வாலிக்கு பயந்துக்கிட்டு இங்க ஒதுங்கியிருக்கார் ஒருத்தருக்கொருத்தர் உதவி செஞ்சுக்கிறது மூலம் நிச்சயமா நல்லது நடக்கும் சரிராமா நாம இப்ப சுக்ரீவனை போய் சந்திக்கலாம் அப்படின்னாரு அடுத்த நொடி ஹனுமார் பிக்ஷு ரூபத்தை கைவிட்டுட்டு தன்னோட நிஜமான கம்பீரமான பெரிய வானர ரூபத்தை எடுத்துட்டார் ராமலக்ஷ்மணர்களை தன் தோள் மேலே ஏத்தி உட்கார வச்சுக்கிட்டு கிடுகிடுன்னு மலை ஏறி சுக்ரீவன் இருக்கிற இடத்துக்கு போனார் அவங்க ரெண்டு பேரையும் சுக்ரீவன் முன்னாடி இறக்கி விட்டுட்டு சுக்ரீவா இதுதான் அயோத்தி மன்னரான தசரதரோட மகன் ராமர் இது அவர் தம்பி லக்ஷ்மணன் அப்படின்னு அறிமுகப்படுத்தி அவங்க ஏன் சுக்ரீவனை நாடி வந்திருக்காங்கிறதையும் விளக்கி சொல்லி சுக்ரீவா இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே மரியாதைக்குரியவங்க இவங்களால நமக்கு ரொம்பவே நல்லது நடக்கும் நீ இவங்கள வணங்கி வரவேத்து நட்பாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சாரு ஹனுமார் சுக்ரீவனோ ராமலக்ஷ்மணர்களை வணங்கி ராமா ஹனுமார் உங்கள பத்தி சுருக்கமா எல்லா விவரமும் சொன்னார் என்ன மாதிரி ஒரு வானரன் கிட்ட ராஜகுமாரனாகிய நீங்க நட்பு வேணும்னு கேட்டு வந்ததே எனக்கு ரொம்ப பெரிய கௌரவம் என்னோட நட்புக்கரம் இதோ அப்படின்னு சொல்லி ராமரை நோக்கி சுக்ரீவன் தன் கையை நீட்றான் ராமரும் சந்தோஷத்தோட தன் கையால அவனோட கைய பிடிச்சுக்கிறாரு அப்புறம் அவன நெஞ்சோட தழுவி அணைச்சிக்கிறாரு உடனே போய் காய்ந்த விறகுகளை கொண்டு வந்து தீ மூட்டுறாரு சுக்ரீவனும் ராமரும் கை கோத்துக்கிட்டே அந்த நெருப்ப வலம் வந்து அக்னி சாட்சியா தங்களோட நட்ப உறுதிப்படுத்திக்கிறாங்க ராமா இனிமே நாம ரெண்டு பேரும் இன்பத்திலையும் துன்பத்திலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா எப்பவும் இருப்போம் அப்படின்னு சொல்றான் சுக்ரீவன் சுக்ரீவன் ஒரு மரத்தை வெட்டி சாச்சு அதுல ராமரோட சேர்ந்து உட்கார்ந்துக்கிறான் ரெண்டு பேரும் தொடர்ந்து பேசுறாங்க ராமா என் அண்ணனால் அவமானப்படுத்தப்பட்டு நாட்டை விட்டு துரத்தப்பட்டு என்னோட வீரியத்தையெல்லாம் இழந்து பயந்து பயந்து வாழ்க்கை நடத்திட்டு இருக்கிறவன் நான் என் பொண்டாட்டியையும் என் அண்ணன் கவர்ந்துக்கிட்டான் ராமா நீ என்னோட பயத்தை நீக்குவியா எனக்கு அபயம் தருவியா அப்படின்னு கேட்டான் ராமர் சுக்ரீவா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறத்துக்கு தானே நட்பு உன் மனைவியை கவர்ந்துக்கிட்ட அந்த வாலியை நான் கொல்லுவேன் என்கிட்ட இருக்கிற கூரான அஸ்திரங்கள் ஒரு மலையை உடைச்சு நொறுக்கிற மாதிரி அந்த வாலி அழிக்கும் அப்படின்னு சொன்னாரு அதை கேட்டு சுக்ரீவனுக்கு ரொம்ப திருப்தி ஆயிடுச்சு அவன் சொன்னா ராமா நீ மட்டும் அத எனக்காக செஞ்சு என் மனைவியும் ராஜ்யமும் எனக்கு திரும்ப கிடச்சிட்டா போதும் அப்புறம் நான் உன்னோட மனைவிய தேடி கண்டுபிடிச்சு உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய எல்லாத்தையும் செய்வேன் அவ பூலோகத்தில் எங்க இருந்தாலும் சரி இல்ல ஆகாய லோகத்திலேயோ எங்க இருந்தாலும் சரி தேடி கண்டுபிடிப்போம் அவ திரும்ப கிடைப்பா அது உறுதி அப்படின்னு கம்பீரமா சொன்னவன் சட்டுன்னு ஏதோ ஞாபகம் வந்தவனா ஆ ராமா ஓ மனைவி சீதையை நான் பார்த்துருக்கேன் அந்த ராட்சச நாகாய மார்க்கமாக அவளை தூக்கிக்கிட்டு போன போது அவள் ராமா ராமா லக்ஷ்மணா லக்ஷ்மணான்னு கூவிக்கிட்டு இருந்தா நாங்கள் மலை உச்சியில் இருந்தப்போ அதை பார்த்தோம் எங்களை அவளும் பார்த்தா உடனே தன்னோட மேலாடையில் தன் நகைகளை கழட்டி ஒரு முடிச்சா கட்டி எங்ககிட்ட தூக்கி போட்டா அதை பத்திரமாக எடுத்து வச்சுருக்கேன் இரு கொண்டு வந்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த குகைக்குள்ளே போனான் கையில் அந்த துணி முடிச்சோட வந்து அதை பிரித்து நகைகளை ராமருக்கு காட்டினான் அவ்வளோதான் அத பார்த்ததும் ராமருக்கு தாங்க முடியாம சோகமும் கண்ணீரும் பொங்கி வந்துடுச்சு அப்படியே அவர் சீதா என் அன்பே அப்படின்னு சொல்லிக்கிட்டே தரையில விழுந்துட்டார் அந்த நகைகளை மாரோடு அணைச்சிக்கிட்டு லக்ஷ்மணன் கிட்ட பாத்தியா லக்ஷ்மணா சீத்த போட்டிருந்த நகைகளே தான் தெரியுதா அப்படின்னாரு அதுக்கு லக்ஷ்மணன் ராமா சீத்தை அணிஞ்சிருந்த மாலைகளையோ காதணிகளையோ மேல் கையில் போட்டிருக்கிற கங்கணத்தையோ நான் பார்த்ததே இல்லை ஏன்னா நான் என்னைக்கு அவளை நிமிர்ந்து பார்த்துருக்கேன் நான் பார்த்ததெல்லாம் அவளோட தான் அவள் காலில் போட்டிருக்கிற கொலுசுகள் மட்டும்தான் எனக்கு அடையாளம் தெரியும் அப்படின்னா ராமர் சோகத்தோட சுக்ரீவனை பார்த்து அந்த ராட்சசன் எந்த திசையில் எந்த நாட்டுக்கு அவளை கொண்டு போனான்னு உன்னால் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டார் ராமா உண்மையில் அந்த ராட்சசன் யார் அவன் எங்கே இருக்கானெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது ஆனால் ஒன்றை மட்டும் சொல்லுவேன் நீ அந்த ராட்சசனை அழித்து உன் மனைவியை திரும்ப அடையிறதுக்கு என்னால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்வேன் அதை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நடத்தி காமிப்பேன் அப்படின்னு சொன்ன சுக்ரீவன் தொடர்ந்து ராமா உன்ன மாதிரி கம்பீரமான ஒருத்தன் இப்படி மனசு தளர்ந்து போறது நல்லாவே இல்லை தைரியத்தை மனசுல திரும்ப கொண்டு வந்து எழுந்து நில்லு பாரு நானும் தான் பொண்டாட்டியை இழந்துட்டு நிக்கிறேன் ஆனாலும் நான் உன்ன மாதிரி இப்படி துக்கப்பட்டு அழறதெல்லாம் இல்லை ஒரு வானரனான நானே இப்படி தைரியமா இருக்கும்போது உன்ன மாதிரி ஞானமும் வீரமும் கொண்ட ஒரு மகாத்மா இப்படி தளர்ந்து போய் கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்கிறது பார்க்க நல்லாவே இல்லை ஒரு தீரன் ஒரு நாளும் ஒருத்தரை இழந்த துக்கத்துக்காகவோ பண நஷ்டமானதுக்காகவோ சாவ நினைச்சு பயந்துகிட்டோ நொந்து நூலாயிடக்கூடாது கோழைகள் தான் துக்கம் தாங்காம கடல்ல முழுகின கப்பல் மாதிரி சோகத்துல முழுகி போவாங்க ராமா உன்னோட நண்பன்கிற உரிமையில தான் நான் இப்படி பேசுறேன் நான் ஏதோ உனக்கு புத்தி சொல்றதா நீ நினைச்சு தப்பா எடுத்துக்காத அப்படின்னு சொன்னா சுக்ரீவன் ராமர் தன் மேல் துணியால கண்ணையும் மூஞ்சியையும் தொடச்சுக்கிட்டு எழுந்து நின்னாரு சுக்ரீவா சரியான சமயத்துல சரியானத ஒரு நண்பனுக்கு எடுத்து சொல்றது தான் நட்போட தர்மம் நீ அதைத்தான் செஞ்ச நான் பழையபடியும் தெளிவாயிட்டேன் இந்த மாதிரி சமயத்துல உன்ன மாதிரி ஒரு நண்பன் கிடைக்கிறது ரொம்பவே அபூர்வம் சீதையை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்னதான் நான் நம்பியிருக்கேன் அதே மாதிரி உன்னோட கஷ்டத்தை தீர்க்க நான் இருக்கேன் அப்படின்னாரு ராமர் குழந்தைங்களா இதோட இன்னைக்கு முடிச்சுக்கிட்டு அடுத்த பகுதியில் நம்ம கதையை தொடரலாம் சரியா அது வரைக்கும் சிரிச்சிக்கிட்டு கிரிச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருங்க